حي على الفلاح.
அன்பிற்கினிய சகோதரர்களே, மகத்துவமும் சிறப்பும் வாய்ந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்களில் சிறப்பு வாய்ந்த ஜும்மாவுடைய தினத்தில் நாம் இருக்கின்றோம். வரும் தினங்களில் நாம் சந்திக்க இருக்கின்ற இந்த நாட்களுடைய முக்கியமான அம்சங்கள், முதலாவது அரஃபாவுடைய தினம். இன்னும் ஓரிரு நாட்களில் நாம் அதை சந்திக்க இருக்கின்றோம். அதை தொடர்ந்து வருகின்ற தியாகத் திருநாளாம் ஹஜ்ஜு பெருநாள், அதையும் இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம். அதைத் தொடர்ந்து ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லக்கூடிய அடுத்து தொடர்ந்து வரக்கூடிய மூன்று நாட்கள், அதிலே நாம் முழங்குகின்ற தக்பீர்கள், நாம் அர்ப்பணிக்கின்ற தியாகமாகிய குர்பானி, இவைகளெல்லாம் வரக்கூடிய நாட்களிலே நாம் சிறப்பாக சந்திக்க இருக்கின்றோம். அன்பிற்கினிய சகோதரர்களே, ஆரம்பமாக அரஃபாவுடைய அம்சங்கள். இஸ்லாமிய வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக அமைந்திருப்பது இந்த அரஃபாவுடைய இந்த நாள். இஸ்லாமிய வரலாற்றில் முஸ்லீம்களுடைய வாழ்வியல் முஸ்லீம்களுடைய வாழ்வியலில் மகத்தான தாக்கத்தை ஏற்படுத்திய தினங்களில் இந்த அரஃபாவுடைய தினம் முதன்மை வகிக்கின்றது என்று சொன்னால் நிச்சயமாக அது மிகையானது அல்ல. அந்த அளவிற்கு இந்த முஸ்லீம் உம்மத்தின் மீது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய நாள் இந்த அரஃபாவுடைய நாள். நாடு, இனம், மொழி, நிறம், கலாச்சாரம் என்று எந்த பாகுபாடும் இல்லாமல் உலகம் முழுவதிலும் இருந்து உலகம் முழுவதிலும் இருந்து ஒரே லட்சியத்தோடு லட்சக்கணக்கான மக்கள் சங்கமிக்கும் ஒரு மகத்தான மாநாடு இந்த அரஃபா உடைய இந்த தினம். மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒற்றுமை மாநாடாக இந்த அரஃபாவுடைய நாள் ஒவ்வொரு வருடமும் திகழ்கிறது அந்த மக்கமா நகரிலே. அந்த அளவிற்கு சிறப்பிற்குரிய நாளாக இந்த அரஃபாவுடைய தினம் திகழ்கிறது. அல்லாஹு தாலா இந்த அரஃபாவுடைய தினத்தை புகழ்கிறான், பாராட்டி பேசுகிறான். சொல்றாங்க நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே, மாமின் யௌமின் அஃலலு இன்தல்லாஹ் மின் யௌமி அரஃபா. அரஃபாவுடைய தினத்தை விட ஒரு சிறப்பு வாய்ந்த தினம் ஒன்றில்லை என்று என்சிலுல்லாஹு இல ஸமாஇ துன்யா, அல்லாஹு தஆலா முதல் வானத்திற்கு இந்த நாளில் இறங்கி வருகிறான், முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான். ஃபயுபாஹி, அவன் பாராட்டி பேசுகிறான். யாரை பாராட்டி பேசுகிறான்? யாரிடத்திலே பாராட்டி பேசுகிறான்? அரஃபாவுடைய தினத்திலே ஒன்று கூடுகின்ற அந்த ஹாஜிமார்களை, லட்சக்கணக்கான அந்த ஹாஜிமார்களை அல்லாஹு தாலா பாராட்டி மலக்குமார்களிடத்திலே பேசுகிறான். என்ன சொல்கிறான்? உன்துர் இலா இபாதி ஜா ஊனி ஷாயிசன் ஷாசன், தூர தூரமான இடங்களிலிருந்து சங்க சதங் ஸ்தலங்களிலிருந்து இந்த ஹாஜிமார்கள் இதோ வருகை தந்திருக்கிறார்களே, இவர்களை நீங்கள் பாருங்கள். புழுதி படிந்த நிலையில், தலை பரட்டையாக இருக்கும் நிலையில் பல்வேறு நாடுகளிலிருந்தும் நடந்தும் வாகனங்களில் பயணித்தும் இதோ வந்திருக்கிறார்கள் இந்த ஹாஜிமார்கள் என்று ஜாஊனி மின் குல்லி ஃபஜ்ஜின் அமீக், பல்வேறு தூரமான நாடுகளிலிருந்து பல மைல்கள், ஆயிரக்கணக்கான மைல்கள் தொலைவிலிருந்தும் இந்த ஹாஜிகள் இதோ வந்து இங்கே ஒன்று கூடியிருக்கிறார்கள், இவர்களை பாருங்கள் என்று அல்லாஹ் மலக்குமாரிடத்திலே கூறுகிறான். என்ன நோக்கம்? யர்ஜூன ரஹ்மதி, என்னுடைய ரஹ்மத்தை அவர்கள் எதிர்பார்த்து இங்கே எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் ஒற்றுமையாக இங்கே இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கிறார்கள், இவர்களை பாருங்கள், என்ன ஆச்சரியம் என்று அல்லாஹு தஆலா மலக்குமார்களிடத்திலே புகழ்ந்தும் பாராட்டியும் பேசுகிறான் என்று நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அந்த அளவிற்கு சிறப்பிற்குரிய, அல்லாஹுவால் பெருமையாக பேசப்படக்கூடிய, அல்லாஹு பாராட்டக்கூடிய ஒரு முக்கியமான அம்சமாக இந்த அரஃபாவும் அந்த தினமும் அமைந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இஸ்லாம் முழுமை பெற்ற நாள், இஸ்லாம் முழுமைப்படுத்தப்பட்ட நாள், இஸ்லாம் முழுமைப்படுத்தப்பட்டு உலகம் முழுவதும் அதனுடைய ஜோதியை பரவ வழி வகுத்த நாள் இந்த அரஃபாவுடைய நாள். நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதாவிலே இந்த அரஃபாவுடைய நாளிலே மிகப்பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க முத்தாய்ப்பான பல்வேறு அம்சங்களை குறிப்பிட்டு மிக உன்னதமான ஒரு உரை நிகழ்த்தினார்கள் ஹஜ்ஜத்துல் வதாவிலே நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த உரையினுடைய வீச்சு எந்த அளவிற்கு இருந்தது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அண்ணல் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலே உரை நிகழ்த்தும் பொழுது இப்படித்தான் ஒரு உயரமான இடத்திலிருந்து லட்சக்கணக்கிலே சொல்றாங்க, ஒரு லட்சத்தி இருபத்தி சொச்சம் ஆயிரம், ஒன்று புள்ளி இரண்டு நாலு லட்சம் பேர் அங்கே சற்றேறக்குறைய நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாக கூடியிருந்தார்கள். அந்த மிகப்பெரிய மக்கள் திரளிலே தான் நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரை நிகழ்த்தினார்கள். லட்சக்கணக்கான தோழர்களுக்கு மத்தியிலே ஆற்றிய உரை வரலாற்று சிறப்பு மிக்க உரையாக இருந்தது என்று சொல்லப்படுகிறது. இங்கே நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களே என்று அழைத்தார்கள். சற்று கவனமாக கேளுங்கள், நான் இப்பொழுது உங்களுக்கு முன்னால் ஆற்றுகின்ற இந்த உரையை சற்று கவனமாக கேளுங்கள். ஏனென்றால் இந்த ஆண்டிற்கு பிறகு இந்த இடத்திலே நான் உங்களை சந்திப்பேனா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தை மீண்டும் நாம் சந்திப்போமா என்று எனக்கு தெரியாது. அதனால் இப்பொழுது இப்பொழுது நாங்கள் நாம் உம்மிடத்திலே சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை சற்று கவனமாக கேளுங்கள் என்று சுமார் நாற்பது அம்சங்கள் குறித்து நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலே உரையாற்றினார்கள் என்பதாக வரலாறு சொல்கிறது. அவற்றிலே சுருக்கமாக என்னென்ன அம்சங்கள் பேசப்பட்டது என்று சொன்னால், சில கடமைகளை நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைபிடிக்குமாறு ஏவினார்கள். ஒரு சில பாவமான குற்றமான செயல்களை குறித்து அதிலிருந்து விலகி இருக்குமாறு நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள். சில சாதாரணமாக கருதப்பட்ட விஷயத்தை முக்கியத்துவம் தந்து கூறி அதிலே நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி கூறினார்கள். மேலும் இந்த உம்மத்திற்கு பல்வேறு நன்மாராயங்களை, சுபச்சோபனங்களை, வாழ்த்துக்களை கூறி அந்த உரையிலே நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசினார்கள் என்பது என்று நாம் பார்க்கிறோம். இது நீண்ட நெடிய உரை. இந்த உரையை பேசுறதுக்குன்னே அட்லீஸ்ட் ஒரு ஒரு மணி நேரமாவது வேணும். இந்த உரையினுடைய சுருக்கமான சாராம்சங்கள் இதுதான். அப்ப இந்த உரையை நிகழ்த்திவிட்டு நபி நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையில் உங்களிடம் என்னை பற்றி விசாரிக்கும் பொழுது நீங்கள் என்ன கூறுவீர்கள் என்று இறுதியாக கேட்டார்கள். உரையெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு, சொல்ல வேண்டிய கருத்துக்களை எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு இறுதியாக இந்த கேள்வியை எழுப்புகிறார்கள் நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மறுமையிலே உங்களிடம் என்னை குறித்து நம்முடைய இறைவன் கேட்டால், உங்களிடம் கேட்டால் நீங்கள் இறைவனுக்கு முன்னால் என்ன பதில் சொல்வீர்கள்? சொன்னாங்க சஹாபாக்கள், நிச்சயமாக யா ரசூலல்லாஹ், நீங்கள் சத்தியத்தை முழுமையாக எங்களுக்கு எடுத்து வைத்து விட்டீர்கள், எத்தி வைத்து விட்டீர்கள். உங்களுக்கு என்ன அமானிதம் கொடுக்கப்பட்டதோ அந்த அமானிதத்தை மிகச் சரியாக முழுமையாக நீங்கள் நிறைவு செய்து விட்டீர்கள்.
ஒட்டுமொத்த மக்களுக்குமாக நீங்கள் நன்மையை நலவை நாடினீர்கள் என்று யா ரசூலல்லாஹ் அல்லாஹ்விடத்திலே அந்த நேரத்திலே எங்க நாங்கள் சாட்சி சொல்வோம் என்று அங்கே கூடியிருந்த லட்சக்கணக்கான சஹாபாக்கள் சொன்னார்கள் என்பதாக. அப்பொழுதுதான் நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆள்காட்டி விரலை உயர்த்தி, யா அல்லாஹ், இவைகளுக்கு நீயே சாட்சி, இதற்கு நீயே சாட்சி என்று கூறிவிட்டு பின்பு சொன்னார்கள், இங்கு வந்தவர்கள் வராதவர்களிடம் இந்த நான் சொன்ன இந்த விஷயங்களை எத்தி வையுங்கள். நான் சொன்ன இந்த விஷயங்களும் சரி, இதற்கு முன்னால் வஹியின் மூலமாக குரானிலே அருளப்பட்ட உங்களுக்கு கற்றுத்தரப்பட்ட இஸ்லாம் மார்க்கத்தினுடைய அநேக அம்சங்கள் எல்லாவற்றையுமே இங்கு வந்தவர்கள் வராதவர்களிடத்திலே நீங்கள் எத்தி வைத்து விடுங்கள் என்று நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஏன் நான் இப்படி சொல்றேன்னு சொன்னா, இங்கு வந்தவர்கள் வராதவர்களை இங்கு வந்தவர்கள் வந் வராதவர்கள் வந்தவர்களை விட அதிக விளக்கமுடையவர்களாக இருக்கலாம். இப்போ நீங்க இருக்கிறீங்க, ஒரு லட்சத்தி சுச்சம் நபித்தோழர்கள் நீங்க இங்க இருக்கிறீங்க. எவ்வளவோ மனிதர்கள் இன்னும் வெளியே இருக்கிறார்கள். நல்ல அறிவு ஞானமுடையவர்கள் இருப்பார்கள், சொன்னால் புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் இருப்பார்கள், உங்களை விட அதிகமாக சற்று அதிகமாக விளக்கமுடையவர்கள் இருப்பார்கள். அப்படியும் மனிதர்களிலே இருக்கலாம். எனவே நீங்கள் இங்கே ஒன்று கூடி இருக்கக்கூடியவர்கள் வந்தவர்கள் வராதவர்களிடத்திலே இந்த விஷயங்களை எல்லாம் எத்தி வைத்து விடுங்கள் என்று அந்த உரையை முடித்துவிட்டு சூரா அல் மாயிதாவுடைய மூன்றாவது வசனத்தை நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதினார்கள். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரலீது லக்குமுல் இஸ்லாம தீனா என்று அல்லாஹ் இறக்கிய அந்த வசனத்தை நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதினார்கள். அந்த வசனம் என்ன சொல்லுகிறது? அல் மாயிதாவுடைய வசனம், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைக்கு இஸ்லாம் மார்க்கத்தை நாம் முழுமையாக பூர்த்தியாக ஆக்கி வைத்து விட்டோம். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, உங்கள் மீது என்னுடைய அருளை நாம் முழுமை அடை பூர்த்தியாக ஆக்கிவிட்டோம், முழுமை பெறச் செய்து விட்டோம். மார்க்கம் பூர்த்தியாகிவிட்டது, மார்க்கம் முழுமையடைந்து விட்டது. இதற்கு பிறகு எதுவுமே விட்டு வைக்கப்படவில்லை, அனைத்தும் சொல்லித்தரப்பட்டு விட்டது. என்ன அர்த்தம்? இதற்கு பிறகு இனிமேல் விட்டு போனதை சொல்லிக் கொடுப்பதற்கு என்று எந்த இறை தூதரும் தேவையில்லை. இவர்கள்தான் இறுதி இறை தூதர். இந்த இறுதி இறுதி இறை தூதரின் மூலமாக இஸ்லாம் மார்க்கம் முழுமை அடைந்து விட்டது. இனிமேல் கியாமத்து நாள் வரைக்கும் இதுதான் மார்க்கம், இதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை சட்டங்கள். எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அடிப்படை சட்டங்கள் இதுதான் என்று அல்லாஹு தஆலா இந்த வசனத்தை இறுதியாக நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி வைத்த இந்த வசனத்தை சஹாபாக்களுக்கு நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஓதி காட்டினார்கள்.
இந்த வசனத்தை மார்க்க அழைப்பின் புதிய அத்தியாயத்தை, இந்த வசனத்தை மார்க்க அழைப்பினுடைய புதிய அத்தியாயத்தை நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடங்கி வைப்பதற்காக நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஓதினார்கள். இந்த இறை கட்டளையும் இந்த இறை தூதருடைய இந்த ஆணையும் இந்த ஆணையும் நபித்தோழர்களிடத்திலே உணர்வுகளை தட்டி எழுப்பி வீடு வாசல் சொந்தங்கள் சொத்து சுகங்கள் அனைத்தையும் தியாகம் செய்ய தூண்டியது. இந்த உரை வீச்சு நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த உரை வீச்சு இறுதியாக இந்த வசனத்தோடு முடித்த இந்த உரையினுடைய அந்த தொனி சஹாபாக்களுக்கு எதை தட்டி எழுப்பியது? அவர்களுக்கு எல்லா தியாகத்தையும் அவர்களை அவர்களுக்கு தட்டி எழுப்பியது. எந்த அளவிற்கு அவர்கள் தியாகம் செய்தார்கள்? தான் வாழ்ந்த வீடு வாசல், தன்னுடைய சொத்து, தன்னுடைய சுகங்கள், தன்னுடைய வியாபாரங்கள், தன்னுடைய வெள்ளாமை ஸ்தலங்கள் என்று அனைத்தையும் அல்லாஹுக்காக வேண்டி நாம் தியாகம் செய்ய தயாராக இருக்கின்றோம் என்கின்ற உணர்வை இந்த உரை அந்த சஹாபாக்களுக்கு ஏற்படுத்தியது என்று சொல்லலாம். ஏன் உயிரையும் தியாகம் செய்வதற்கும் அந்த நேரத்திலேயே அந்த இடத்திலேயே சஹாபாக்கள் தயாரானார்கள், உருவானார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். தான் பிறந்த ஊர், தான் வளர்ந்த நாடு, ஹஜ்ஜு உம்ரா வருஷ வருஷம் செய்யலாம், இதையெல்லாம் விட்டுவிட்டு பல்வேறு நாடுகளுக்கு நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆணைக்கு இணங்க சஹாபாக்கள் புறப்பட தயாரானார்கள். புறப்பட்டும் விட்டார்கள் புறப்பட்டும் விட்டார்கள். அங்கேயே இருந்தா அது அவங்க வாழ்ந்த ஊரு, வளர்ந்த நாடு, வளர்ந்த நாடு மட்டுமல்ல, வருஷ வருஷம் இதே மாதிரி பக்கத்திலேயே இருந்தால் ஹஜ்ஜுக்கு போகலாம், உம்ராவுக்கு போகலாம், காபத்துல்லாவிலே தொழுதால் எவ்வளவு நன்மை, மதினாவிலே ஹரம் ஷரீஃபிலே மதினாவிலே ஹரமிலே மதினாவிலே தொழுதால் எவ்வளவு நன்மை. இந்த விஷயங்களை எல்லாம் அவர்கள் தியாகம் செய்துவிட்டு உலகத்திலே பல்வேறு நாடுகளுக்கு அங்கிருந்தே சஹாபாக்கள் பயணிக்க தயாராக இருந்தார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார்கள், இன்றைக்கு சுமார் இருநூத்தி முப்பதுக்கு மேற்பட்ட நாடுகளிலே இஸ்லாம் வளர்ந்திருக்கிறது. முஸ்லிம்கள் கலிமா சொன்ன சகோதரர்கள் சற்றேறக்குறைய இருநூத்தி முப்பது நாடுகளுக்கும் அதிகமாக இன்றைக்கு வாழ்கிறார்கள். சற்றேறக்குறைய இருநூறு கோடி முஸ்லீம்கள் இன்றைக்கு கணக்கெடுப்பின்படி சற்றேறக்குறைய இருநூறு கோடி முஸ்லீம்கள் வாழ்கிறார்கள். உலகத்திலே வாழக்கூடிய மக்கள் தொகையிலே நான்கில் ஒருவர் முஸ்லீமாக இந்த மண்ணின் மீது நடமாடிக்கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் இது யாருடைய தியாகத்தால் வளர்ந்த வளர்ச்சி, ஏற்பட்ட வளர்ச்சி என்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஆக நபித்தோனுடைய வரலாற்றில் நாம் பார்த்தால் அன்று ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நபிமார்கள் அந்த நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆற்றிய அந்த அரஃபா தினத்தினுடைய உரையிலே அங்கு வீற்றிருந்த சஹாபாக்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் சஹாபாக்கள்.
ஜன்னத்துல் பக்கியிலே அடக்கப்பட்டிருக்கக்கூடிய அடக்கப்பட்டிருக்கக்கூடிய சஹாபாக்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு? வெறும் ஒரு ஆயிரம், ஆயிரத்தி சொச்சம், இவ்வளவுதான். ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் சஹாபாக்களிலே ஜன்னத்துல் பக்கியிலே அங்க இருந்த ஒரு லட்சம் மதீனா மக்காவிலே மக்காவிலே அரஃபாவுடைய தினத்திலே இருந்த ஒன்றரை ஒன்னேகால் லட்சம் சஹாபாக்களிலே மதீனாவுடைய ஜன்னத்துல் பக்கீக்கு வந்து திரும்பி வந்து அங்கே வாழ்ந்து அடக்கம் செய்யப்பட்டவர்கள் குறிப்பிடுகிறார்கள் வரலாற்று ஆசிரியர்கள், சுமார் ஆயிரம் பேர் தான், ஆயிரம் பேர் தான். அப்ப ஒரு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் சஹாபாக்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய Sham, Iraq, Syria, Palestine, Jordan, Amman, Egypt போன்ற பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்டை நாடுகளாக இருக்கக்கூடிய அரபு நாடுகளிலே சுமார் முப்பதாயிரம் சஹாபாக்களுடைய அடக்கஸ்தலங்கள் இருக்கின்றன சுமார் தோராயமாக. அப்ப மிச்சம் தொண்ணூறாயிரம் சஹாபாக்கள், அந்த ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்திலிருந்து சற்றேறக்குறைய தொண்ணூறாயிரம் சஹாபாக்களுடைய அடக்கஸ்தலங்கள் மக்காவிலும் இல்லை, மதினாவிலும் இல்லை, அண்டை நாடுகளாக இருக்கக்கூடிய மற்ற அரபு நாடுகளிலும் இல்லை, உலகம் முழுவதும் அவர்களுடைய கபறுகள் வியாபித்து இருக்கிற இருக்கின்றன என்று சொன்னால் எந்த அளவிற்கு சஹாபாக்கள் அந்த உரை வீச்சின் மூலமாக அவர்கள் அனைத்தையும் அர்ப்பணித்து பல்வேறு நாடுகளுக்கு இந்த இஸ்லாத்தையும் மார்க்கத்தையும் முழுமையாக எத்தி வைப்பதற்காக வேண்டி பயணப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஆக உலகம் முழுவதும் இவர்களுடைய அர்ப்பணிப்பு அர்ப்பணிப்பு வாழ்க்கை சாட்சிகளாக இருக்கிறது. ஆங்காங்கே இவர்களுடைய மன்னரைகள் சாட்சி பகிர்ந்து கொண்டிருக்கின்றன என்பதை நாம் பார்க்க முடிகிறது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அர்ப்பணிப்பு என்று சொன்னால் நாம் யார் மூலியமாக அதை நாம் பாடம் கற்றுக்கொள்ள முடியும்? சஹாபாக்களின் மூலமாகத்தான், வேறு யாரும் இல்லை. சஹாபாக்களின் மூலமாகத்தான் அர்ப்பணிப்பு என்றால் என்ன என்று வாழ்வியல் பாடங்களை நாம் கற்றுக்கொள்ள முடியும். அர்ப்பணித்தல் மனித வாழ்க்கையினுடைய ஒரு மிக முக்கியமான அத்தியாவசியமான நற்குணம் அர்ப்பணிப்பு. நம்மிலே சிலர் உறக்கத்தை அர்ப்பணிக்கின்றோம், உறக்கத்தை அர்ப்பணிக்கின்றோம். உறக்கத்தை அர்ப்பணித்தவர்கள் தேர்விலே தேர்ச்சி பெறுகிறார்கள். சிலர் ஓய்வை அர்ப்பணிக்கின்றோம். ஓய்வை அர்ப்பணித்தவர்கள் தான் ஈடுபடக்கூடிய வேலை, தான் ஈடுபடக்கூடிய பிஸ்னஸ் இதிலே வந்து வெற்றியை வெற்றி கொடி நாட்டுகிறார்கள். சிலர் சுயத்தை அர்ப்பணிக்கின்றோம். சுயத்தை அர்ப்பணித்தவர்கள் தலைவர்களாக மிளர்கிறார்கள் உலகத்திலே. இப்படி சிலர் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறார்கள். வாழ்க்கையை அணி அர்ப்பணித்தவர்கள் மனிதர்களிலே புனிதமானவர்களாக ஆகிறார்கள், சஹ நபிமார்களை போன்றும் சஹாபாக்களை போன்றும். ஆக நாம் இந்த தீனு தீனுக்காகவும் இந்த இறை மார்க்கத்திற்காகவும் எந்த அளவிற்கு இந்த அர்ப்பணிப்புகளை நாம் தந்திருக்கிறோம், எதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த மார்க்கத்திற்காக தீனுக்காக நாம் அர்ப்பணித்திருக்கிறோம் என்று நாம் ஒவ்வொருவரும் யோசனை செய்து பார்க்க வேண்டும்.
அல்லாஹு தஆலா குர்ஆனிலே இதை பற்றி நிறைய பேசுகிறான். ஒரு வசனத்திலே சொல்கிறான், ஜாஹிது பி அம்வாலிக்கும் வ அன்ஃபுசிக்கும் ஃபீ சபீலில்லாஹ். அல்லாஹ்வுடைய பாதையிலே உங்களுடைய உடலாலும் பொருளாலும் தியாகம் செய்யுங்கள், அர்ப்பணியுங்கள். அப்படி அர்ப்பணித்தால் ஸாலிகும் கைருல் லக்கும், இது உங்களுக்கு மிக மிக சிறந்தது, மிக மிக சிறந்தது. இன் குன்தும் தஅலமூன், இதை பற்றி நீங்கள் அறிந்தால்தானே, இதை பற்றி நீங்கள் உணர்ந்தால்தானே. இதை யார் சரியாக உணர்கிறார்களோ புரிகிறார்களோ அவர்கள் இந்த மிகச்சிறந்த இந்த விஷயத்தை அவர்கள் செய்கிறார்கள். என்ன விஷயம்? அர்ப்பணிப்பு. தீனுக்காக, மார்க்கத்திற்காக, அல்லாஹ்வுடைய பாதையிலே ஃபீ சபீலில்லாவிலே அர்ப்பணிப்பது, தியாகம் செய்வது மிகச்சிறந்தது என்று அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லித் தருகிறான். இந்த அர்ப்பணிப்பு உணர்வை முஃமின்கள் அனைவரும் கைக்கொள்ள வைக்கும் ஓர் அற்புதமான ஏற்பாடுதான் நாம் இன்னும் சற்று ஓரிரு தினங்களிலே செய்கின்ற இந்த குர்பானி. இந்த குர்பானுடைய தத்துவம் என்ன? இந்த குர்பானியுடைய தத்துவம் என்ன? அர்ப்பணிப்பு உணர்வை முஸ்லிம்கள் அனைவரும் கைக்கொள்ள வைக்கும் ஒரு அருமையான ஏற்பாடு தான் இந்த அர்ப்பணிப்பு உணர்வு. அர்ப்பணி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அர்ப்பணிப்பு உணர்வுக்கு பரிசாகத்தான் அல்லாஹு தஆலா குர்பானி பிராணியை தந்து அந்த குர்பானி பிராணியை பழு பலி கொடுக்க சொல்லி அல்லாஹு தஆலா கட்டளையிட்டான். ஆக ஒவ்வொரு வருடமும் நாம் பலியிடுகின்ற இந்த குர்பானி பிராணி இந்த தத்துவத்தை தான் தருகிறது. எப்படி இந்த பிராணியை நீங்கள் அறுத்து அர்ப்பணிக்கிறீர்களோ அதே போன்று வாழ்விலே தீனுக்காக, மார்க்கத்திற்காக, அல்லாஹிற்காக, அல்லாஹுடைய தீனுக்காக நீங்கள் வாழ்க்கையிலே எந்த விஷயத்திலும் அர்ப்பணிக்க தயாராக ஆகிவிடுங்கள் என்று அந்த விஷயத்தை தான் இந்த குர்பானி நமக்கு உணர்த்துகிறது. அல்லாஹின் மார்க்கத்திற்காக எவ்வித அர்ப்பணிப்பிற்கும் நான் தயாராகி விடுவேன் என்று உறுதியோடு வாழ வேண்டியது கலிமா சொல்லி வாழக்கூடிய ஒவ்வொரு முஸ்லீமான ஆண் பெண்ணினுடைய அடையாளமாக இருக்க வேண்டும். ஒரு முஸ்லீமுடைய அடையாளம் என்னங்க? அடையாளம் என்ன? அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக எதையும் நான் தியாகம் செய்ய தயாராக ஆகிவிடுவேன். ஏன்? என்னுடைய உயிரையும் அதற்காக தேவைப்பட்டால் அதற்காக என்னுடைய உயிரையும் தருவதற்கு தயாராகி விடுவேன் என்கின்ற அந்த உணர்வு தான் ஒவ்வொரு முஸ்லீமுடைய அடையாளமாக இருக்கும். அதுதான் சஹாபாக்களுடைய அடையாளமாக இருந்தது என்பதை அவர்களுடைய வரலாறுகளை படிக்கும் பொழுது நமக்கு புரிகிறது. ஆக அர்ப்பணம், அர்ப்பணிப்பு எந்த சிரமத்தையும் தராது. அர்ப்பணிப்பவர்களுக்கு கிடைக்கும் பலனும் பரிசும் அளவிட முடியாது, அளவிட முடியாதது. அல்லாஹிற்காக அர்ப்பணிப்பது இரண்டு விஷயத்தை கண்டிப்பாக உத்தரவாதம் தருகிறது. யார் அல்லாஹுக்காக வேண்டி அர்ப்பணிக்கிறார்களோ, அது நேரமாக இருக்கட்டும், காசு பணமாக இருக்கட்டும், சஹாபாக்களை போன்று உயிரையே அர்ப்பணிக்கக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், இரண்டு விஷயங்களை அது உத்தரவாதப்படுத்துகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். ஒன்று, அர்ப்பணிப்பவர்கள் இழப்பதில்லை, அர்ப்பணிப்பவர்கள் இழப்பதில்லை. இரண்டு, அர்ப்பணிப்பு மரியாதையையும் அந்தஸ்தையும் முன்பு இருந்ததை விட பிறகு அதிகமாக அவர்களுக்கு ஏற்படுத்தி தருகிறது, அல்லாஹ் ஏற்படுத்தி தருகிறான். உதாரணமாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவர்களிடத்திலே அல்லாஹு தாலா செய்யாத சோதனையே கிடையாது. எல்லா சோதனைகளையும் செய்தான். எல்லாவற்றையுமே அர்ப்பணிக்க தயாராக ஆகிவிட்டார்கள். மனைவி, மகன், சொந்த ஊர், சொந்த குடும்பம் என அனைத்துமே அர்ப்பணிக்க தயாராக இருந்தார்கள். ஆனால் அதிலே எதையுமே இழக்கவில்லை. அதுதான் நமக்கு முக்கியம். மனைவியை அர்ப்பணிக்க தயாரானார்கள், இழந்தார்களா? இல்லை. மகனை குர்பானி கொடுத்து அர்ப்பணிக்க தயாரானார்கள், மகனை இழந்தார்களா? இல்லை. ஊரை, சொந்த பந்தங்களை அர்ப்பணிக்க தயாரானார் ஆனார்கள், அந்த ஊரை விட்டு வேற எங்காவது கண்காணாத இடத்திற்கு ஓடிவிட்டார்களா? இல்லை, அந்த ஊரிலே தான் இருந்தார்கள். இப்படி அர்ப்பணிக்க யார் தயாராக ஆகிவிட்டார்களோ அவர்கள் எதையுமே இழப்பதில்லை. நமக்கு வேணா பயமா இருக்கலாம், ஆ இதை கொடுத்துட்டோம்னா நமக்கு இல்லாமல் போயிருமே, இதை தந்துட்டோம்னா நமக்கு கிடைக்காம போயிருமே என்று நமக்கு வேண்டுமானால் ஷைத்தான் உள்ளத்திலே பயத்தை ஏற்படுத்துவான். ஆனால் அப்படி அல்ல. அதற்கு மிகச்சிறந்த உதாரணம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உதாரணம். ஆக காலா காலத்திற்கும் பின்பற்ற தகுந்த நற்பேட்டினை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குடும்பம் பெற்றது. அந்த அளவிற்கு அவருடைய அர்ப்பணிப்பு உணர்வு இருந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். இது முதல் உதாரணம். இரண்டாவது உதாரணம் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாயார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாயார் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய தாயாருக்கு ஆண் குழந்தையாக பிறந்து விட்டார்கள். ஆண் குழந்தையாக பிறந்ததுனால ரொம்ப பயம். ஏன்னா அந்த சூழ்நிலை அப்படி, ஃபிரௌனுடைய அந்த அறிவிப்பு, அந்த சூழ்நிலை. ஆஹா, நமக்கு ஆண் குழந்தை பிறந்துருச்சே, ஃபிரௌனுக்கு தெரிஞ்சால் கொன்று போட்டுருவானே என்று பயந்தார்கள் கண்ணியமிக்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாயார் அவர்கள். அல்லாஹு தாலா அவரிடத்திலே இந்த ஆற்றில் உங்களுடைய மகனாரை ஒரு ஒரு கூடையில் வச்சு இந்த ஆற்றுல விட்டுருங்க. இன்னா ராத்தூஹு இலைக்கி, நிச்சயமாக உங்களுடைய அன்பிற்குரிய இந்த குழந்தையை, உங்களை உயிருக்குயிராக நேசிக்கின்ற இந்த குழந்தையை மீண்டும் உங்களிடத்திலே திருப்பி கொண்டு வருவோம் என்று நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாயாருக்கு அல்லாஹு தாலா சொல்லி தந்தான். அதே மாதிரி செஞ்சாங்க. ஆக அர்ப்பணிக்க தயாராகிட்டாங்க. இழந்தாங்களா குழந்தைய? மீண்டும் அல்லாஹு தாலா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அவர்கள் அவர்கள் அவருடைய தாயாரிடத்திலே கொண்டு வந்து சேர்த்தான். எப்படி கொண்டு வந்து சேர்த்தான்? மிகப்பெரிய கண்ணியத்தையும் மரியாதையும் உடையவர்களாக, மிகப்பெரிய நன்மையை உடையவர்களாக, சமுதாயத்திற்காக வேண்டி பாடுபடக்கூடிய மிகப்பெரிய உத்தமராக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தாயாரிடத்திலே திரும்பி அல்லாஹு தாலா ஒப்படைத்தான் என்று சொன்னால், யார் அர்ப்பணிக்கிறார்களோ அவர்கள் எதையும் இழப்பதில்லை. தற்காலிகமாக இழப்பதாக தோன்றலாம்.
கொண்டு போய் கூடையில் ஆட்டில் விட்டுட்டு வீட்டுக்கு போயிருங்கன்னா அப்போ கொடுத்துட்டு தான் விட்டுட்டு தான் போனாங்க. ஆனால் அல்லாஹு தஆலா அதை சிறப்பான முறையிலே திருப்பி தந்தான் என்பதுதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சொந்த ஊர், பிறந்த ஊர், வாழ்ந்த ஊர், சற்றேறக்குறைய ஐம்பது ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் அந்த ஊரிலேயே வாழ்ந்திருக்கிறாங்க. மக்கமா நகரம் அவர்கள் அன்பிற்கும் பாசத்திற்கும் நேசத்திற்கும் உரிய நகரம் அந்த மக்கமா நகரம். அந்த ஊரிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செல்வதற்கு மனமில்லை. இருந்தாலும் அல்லாஹுடைய கட்டளைக்கு இணங்க அனைத்தையும் விட்டுவிட்டு அர்ப்பணித்து விட்டு அங்கிருந்து பயணித்து மதினாவிற்கு செல்கிறார்கள். மதினாவிற்கு சென்ற பிறகு நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகப்பெரிய அந்தஸ்தும் மரியாதையும் அவர்களுக்கு அல்லாஹ் தந்தான். அந்தஸ்தையும் மரியாதையும் மட்டுமல்ல, எந்த ஊரை விட்டு சென்றார்களோ அந்த ஊரையும் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு திருப்பி தந்தானா இல்லையா? பற்று பத்து எட்டு வருடங்களுக்கு பிறகு ஹிஜ்ரி எட்டிலே அவர்களுக்கு மக்காவை வெற்றியாக்கி தந்தானா இல்லையா? ஆக இப்படி யார் தீனுக்காக மார்க்கத்திற்காக அல்லாஹுடைய கட்டளையை ஏற்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஆணையை ஏற்று தன்னுடைய வாழ்க்கையிலே தீனுக்காக மார்க்கத்திற்காக அர்ப்பணிக்கிறார்களோ அவர்கள் எதையும் இழப்பதில்லை. அல்லாஹு தஆலா அவர்களுக்கு மரியாதையும் கண்ணியத்தையும் உயர்வையும் உருவாக்கி தருகிறான் என்பதுதான் இது போன்ற வரலாறுகள் நமக்கு உணர்த்துகின்றன. ஆக வாழ்க்கையிலே அர்ப்பணிக்குதல் அப்படிங்கிற குணம் மிக சிறப்பான அவசியமான அவசியமான குணம். குடும்ப வாழ்க்கையிலே சரி, குடும்ப தலைவன் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு சில விஷயங்களை விட்டு கொடுத்தா அர்ப்பணிச்சா அந்த குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். சகோதரர்களுக்கு மத்தியிலே ஒரு ஒரு சில விஷயங்களை விட்டு கொடுத்து அர்ப்பணித்து வாழ்ந்தால் அந்த சகோதரத்துவ அந்த உறவு நீடித்து இருக்கும். ஆக ஒரு பொறுப்பிலே நாம் இருக்கிறோம், ஒரு பதவியிலே இருக்கிறோம், ஒரு சில விஷயங்களை நாம் விட்டு தர வேண்டி இருக்கிறது என்று சொன்னால் அந்த இடத்தில் அர்ப்பணித்து விட்டு தந்து சுமூகமாக பிரச்சனைகளை தீர்வதற்காக வேண்டி நாம் சற்று இறங்கி வந்தால் அந்த அர்ப்பணிப்பின் மூலமாக அல்லாஹு தாலா அவருடைய கண்ணியத்தை அல்லாஹ் உயர்த்துகிறான். ஆக கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இது போன்ற அர்ப்பணிப்பு என்பது நாம் செய்கின்ற இந்த குர்பானி, குறிப்பாக இந்த ஹஜ்ஜுடைய நாட்கள் நமக்கு உணர்த்தக்கூடிய மிக உன்னதமான ஒரு செய்தி, ஒரு பாடமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆக கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, வாழ்க்கையிலே அல்லாஹுக்காக, அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக, தீனுக்காக நாம் அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக வாழ வேண்டும். அப்படிப்பட்ட நல்லுணர்வை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் வழங்கி நம்முடைய தியாகத்தை, நம்முடைய குர்பானியை அல்லாஹு தாலா முழுமையாக கபூல் செய்து இந்த உலக வாழ்க்கையும் மறுமை வாழ்க்கையும் அல்லாஹு தாலா நமக்கு அனைவருக்கும் சிறப்பாக ஆக்கி வைப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.